நமது எஜமான் சாகா தலைவன் வள்ளல் பெருமானார் ஒரு சகலகலா வல்லவனும் ஆவார். அவர் முன் அறிவியலும் விஞ்ஞானமும் மண்டியிடத்தான் வேண்டும். ஆம், ஆணவமாகவே சொல்கின்றேன். உங்கள் விஞ்ஞானமும் உங்கள் அறிவியலும் எங்கள் சிதம்பரம் ராமலிங்கத்திடம் மண்டியிடத்தான் வேண்டும். எப்படி என்று பின்வரும் செய்திகளை பார்ப்போம் வாருங்கள். விஞ்ஞானம் வளரும் முன்னரே தம் மெய்ஞானத்தில் ஆணின் விந்துவானது மீன் தலையை உடையது என்று எந்த மைக்ரோஸ்கோப்பும் இல்லாமல் கருவிகள் இல்லாமல் சுமார் நூத்தி ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளுக்கு முன்னரே விஞ்ஞானத்தை எல்லாம் தாண்டி ஆன்மீகத்துக்கும் மெய்ஞானத்துக்கும் பெருமை சேர்த்தவர் எங்கள் பெருமானார். அவர் எழுதிய பாடல் ஒன்றை பார்ப்போம் வாருங்கள். நான்முகர்கள் மிக பெரியர், ஆங்கவரில் பெரியர் நாரணர்கள், மற்றவரின் நாடின் மிக பெரியர் வான்முகத்த ருத்திரர்கள், மற்றவரில் பெரியர் மகேஸ்வரர்கள் சதாசிவர்கள், மற்றவரில் பெரியர் மீன்முகத்த விந்ததனில் பெரிததனில் நாதம் மிக பெரிது பறை அதனில் மிகப்பெரியல் அவளின் ஆண்முகத்தில் பரம்பரந்தான் பெரிததனில் பெரிதாய் ஆடுகின்ற சேவடியார் அறிவார் காண் தோழி. இப்பாடலில் நான்முகன் மிகப்பெரியவர் என்றும், அதைவிட நாரணர்கள் பெரியவர்கள் என்றும், அதைவிட ருத்திரர்கள் என்றும், இவர்களை விட பெரியவர்கள் மகேஸ்வரர்களும் பின் சதாசிவர்களும், இவர்களை எல்லாம் விட பெரியது மீன் முகத்த விந்ததனில் என்று, மீன் முகத்தை கொண்டு நிற்கின்றது விந்து என்று அறிவியல் அறிஞர்களையும் விஞ்ஞானிகளையும் நம் போன்ற அனைவரையும் திகைக்க வைக்கின்றார் வள்ளல் பெருமானார். அது மட்டுமல்ல, சத்திய பெரு விண்ணப்பத்தில் விந்தணுவை பற்றி விளக்கமாக கூறுகின்றார். ஒரு விந்தணுவானது தந்தையின் விந்து பையில் யான் வந்து அமைந்த கணப்போது தொடங்கி தாயின் சோனித பையின் கண் சென்று அடைந்த கணப்போதிற்கு முன் கணப்போது வரையுமாக என்னால் ஒருவாறு அளவிடப்பட்ட ஒரு கோடியே இருபத்தி ஒன்பது லட்சத்து அறுபதாயிரம் கணப்போது வரை பகுதி பேரணு உருவிற் கிடந்தேன் என்று கூறுகின்றார். அதாவது ஆணின் விந்து பையில் விந்துவானது அறுபது நாட்கள் இருந்து முதிர்ச்சி உற்றால்தான் அதில் உயிர் உண்டாகி நீந்தக்கூடிய விந்தணுவாக மாறும் என்கின்றார். இதையே விஞ்ஞானத்தில் சுமார் ஐம்பது முதல் அறுபது நாட்கள் ஆகும் என்று கூறுகின்றது. இதுபோல் பல கோடி ரகசியங்கள் உள்ளது. விஞ்ஞானிகளே, நீங்கள் வான்வெளி ஆராய்ச்சியை விட்டுவிட்டு திருவருட்பாவை அணு அணுவாக ஆராய்ச்சி செய்யுங்கள். பல ரகசியங்களும் உண்மைகளும் அறிவியலுக்கு புலப்படாத ரகசியங்களும் நீங்கள் விண்வெளி சென்று எதை பார்க்க போகின்றீர்களோ அதை எங்களுடைய வள்ளல் பெருமானார் இயற்றிய திருவருட்பாவில் காணலாம். அதை படித்து நீங்கள் அறிவை பெருக்கிக் கொள்ளுங்கள்.